First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். அதுதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடந்த உலகக்கோப்பை கிரிக்கெட், அந்த கிரிக்கெட் போட்டி வந்து ஃபைனல் யார் யார் போது நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஆஸ்திரேலியா இந்தியா. இந்த சீரீஸில் வேர்ல்டு கப் சீரீஸில் பத்து மேட்ச்களில் தொடர் வெற்றியை பெற்ற இந்தியா ஏன் தோத்துது, இதுக்கு பின்னாடி என்ன சதித்திட்டம் இருந்தது, இதுக்கு முன்னாடி என்ன அரசியல் திட்டம் இருந்தது, எதற்காக ஃபைனல் அங்கே வைக்கப்பட்டது அப்படின்றத பற்றி எல்லாமே நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். இதனால் மோடி மோடிக்கு என்ன பின்னடைவு, பாஜகவுக்கு என்ன பின்னடைவு, வரும் தேர்தலுக்கும் இந்த மேட்சுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்றத பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். முக்கியமான சில தகவல்கள்லாம் அதில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா, முதல் கட்டமாக இந்த வேர்ல்டு கப் அப்படின்றது வந்து இந்தியாவில் நடக்கணுன்றது ஏற்கனவே ஒரு நான்கு எட்டு வருடங்களுக்கு முன்பே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்த வேர்ல்டு கப் எங்கே நடக்கணும், அதுக்கு அடுத்த வேர்ல்டு கப் எங்கே நடக்கணுன்ற வரைக்கும் ஐசிசி வந்து ஏற்கனவே முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ இந்தியா வந்து வேர்ல்டுலேயே வந்து அதிக பணக்கார கிரிக்கெட் அசோசியேஷன் பிசிசிஐ தான் ப பல ஆயிரம் கோடியை சொத்து மதிப்பாக வைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதற்கிடையில் இந்தியாவில் இந்த வேர்ல்டு கப் நடக்க போகுதுன்னொடனே அட்வான்ஸாக திங்க் பண்ண நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த இதற்கு வந்து தலைவராக பிசிசிஐயில் எந்த தொடர்பும் இல்லாத, கிரிக்கெட்டுக்கும் அவருக்கும் எந்த தொடர்புமே இல்லாத ஜெய்ஷா, அதாவது அமித்ஷாவோட மகனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு வந்து கிரிக்கெட்டை பிசிசிஐயில் தலைவராக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய ஆட்களெல்லாம், ஜாம்பவான்கள்லாம் வந்து அதில் தலைவராக இருந்தாங்க. ஆனால் வந்து கிரிக்கெட்டுக்கு சற்றும் தொடர்பு இல்லாத, எந்தவித தொடர்புமே இல்லாத ஏன்னா ஒரு மணி ஒரு ஒரு ஆளை கொண்டு வந்து அங்கே வந்து பிசிசிஐ தலைவராக போடுறாங்க. ஏன்னா இங்கே இந்தியாவில் கிரிக்கெட் நடக்க போகுதுன்னு ஏற்கனவே தெரியும், நான்கு எட்டு வருடங்களுக்கு முன்பே தெரியும். ஸோ வந்து ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பே அவரை கொண்டாந்து வச்சிடுறாங்க. இதில் வந்து ஒரு கல்லில் அஞ்சு மாங்காய் அப்படின்ற மாதிரி எப்படின்னா, இந்த பிசிசிஐயில் ஆயிரக்கணக்கான கோடி வந்து ஸ்டாக்கில் இருக்குது, அதாவது அவர்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்குது. இதில் வந்து அந்த தலைவரோ இல்லை பிசிசிஐ எங்கே செலவு பண்ணுது, என்ன செலவு பண்ணுது, எத்தனை நூறு கோடிகளை செலவு பண்ணுது, விளம்பரத்துக்காக எவ்வளோ செலவு பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடிகளை வந்து செலவு பண்ணும் வருடம் வருடம் முழுவதும். சல்வே ப பல்வேறு மேட்சுகளில் எவ்வளோ விளம்பரம் கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க, எந்த ஏஜென்சி கொடுக்குறாங்கலாம் நீங்கள் கேள்வி எழுப்ப முடியாது. ஆனால் கணக்கு கொடுத்துருவாங்க. India Australia series, India Sri Lanka சீரீஸ்க்கு எண்பது கோடி செலவாச்சு, நூறு கோடி செலவாச்சு, நூற்றம்பது கோடி செலவாச்சு, இதுக்கு வந்து வீரர்களுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்கோம், இத்தனை லட்சம் செலவு பண்ணியிருக்கோம், விளம்பரத்துக்கு எவ்வளோ, ட்ராவலுக்கு எவ்வளோ, டிரான்ஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ, தங்குனதுக்கு எவ்வளோ அப்படின்னு போட்டால் நீங்கள் எந்த கணக்குமே கேட்க முடியாது. இது ஒரு பில்லாக கொடுத்துருவாங்க. இங்கே ஃபாரினில் நடந்தது, இங்கே இது நடந்தது, இங்கே போனோம் அப்படின்னா அப்போ எந்த கணக்கு கேட்க முடியாது. அது போக கணக்கு கேட்காமலேயே வந்து பிசிசிஐ பிரசிடென்ட்டுக்கு இப்போ ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னு வைங்களேன், அவர் வாங்கி கொடுத்துருவாங்க. அது கம்பெனி கணக்கில் போயிடும். அவரோட செலவு அனைத்துமே பிசிசிஐ கணக்கில் போயிடும். சரிங்களா? இது ஒரு பக்கம். Right, okay. So இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வைத்து இவர்கள் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, குஜராத்தில் ஒரு ஸ்டேடியத்தை கட்டிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா குஜராத்தில் வந்து கிரிக்கெட்டுன்றது ஒரு வீணா, கிரிக்கெட்டுன்றது கிடையாது, விளையாட்டுன்றதுலே வேஸ்ட்டு குஜராத்து. நீங்கள் ஏற்கனவே இப்போ பார்த்தீங்க, இப்போ வந்து சமீபத்தில் நடந்த நீங்கள் ஒலிம்பிக்காக இருந்தாலும் சரி, ஆசிய விளையாட்டு போட்டியெல்லாம் ஒரு மெடலை கூட ஒரு புள்ளை போட பிடுங்கவில்லை அப்படின்ற மாதிரி குஜராத்துக்காரன் வந்து ஒரு மெடல் கூட வாங்கலை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ விளையாட்டுக்கும் அவர்களுக்கும் தொடர்பே கிடையாது. அப்போ விளையாட்டை வளர்த்தெடுப்பதற்காக நிதின்னு சொல்லி ஒரு எழுநூறு கோடி ரூபாய் நிதியை இந்திய அரசு வந்து குஜராத் க்கு ஒதுக்குது. அதை வைத்து என்ன பண்ணுறாருன்னா அறநூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி நரேந்திர மோடி பேர்லேயே அங்கே ஸ்டேடியத்தை கட்டுறாங்க. அதாவது விளையாட்டை ஊக்குவிப்பதில் விளையாட்டிற்காக அப்படின்னு சொல்லி நிதியை ஒதுக்கிட்டு, ஏன்னா கிரிக்கெட்டுக்கு சம்மந்தம் இல்லாத குஜராத்தில் வந்து ஒரு ஸ்டேடியம் கட்டுறாங்க. அது யார் பேரில்? நரேந்திர மோடி பேரில். இது உங்களுக்கு ஏற்கனவே ஞாபகம் இருக்கலாம். ஜெயலலிதா தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு ஆட்சியின் போது ஜே ஜே டிரான்ஸ்போர்ட்டு, அன்னை சந்தியா டிரான்ஸ்போர்ட்னு அவங்க அம்மா பேர், சித்தப்பா பேர்லலாம் வந்து டிரான்ஸ்போர்ட்டுன்னு பே பேரை வச்சு அரசு நிறுவனங்களுக்கு தன்னுடைய பேரை வச்சு கடைசியில் ஜெயலலிதா தொண்ணூற்றி ஆறில் என்ன ஆனார், கடைசியில் அவர் காலம் எப்படி முடிந்ததுன்னெலாம் நம்ம பார்க்க போகிறோம், பார்த்துருக்கோம். சரிங்களா? நீங்களும் பார்த்துருக்கீங்க. ஸோ அதை போல தான் இவர்கள் வந்து இந்த உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் அவருடைய பேரில் வந்து மத்திய அரசுடைய காசை வைத்து கொண்டு ஏன்னா விளையாட்டுத்துறை வளர்த்து வளர்த்துருக்காம அந்த ஸ்டேடியத்தை கட்டிட்டு அங்கே வந்து ஃபைனல் மேட்சும் ஓப்பனிங் மேட்சும் எவனாவது நடத்துவானா? அதாவது எந்த ஜனநாயகத்தில் இதை இந்த மாதிரி இருக்குது? அதாவது என்னென்னா மெட்ராஸ் கிரிக்கெட் கிளப் எம்சிசி இருக்குது, டிஎன்சிசி இருக்குது. ஏன்னா அதே மாதிரி கல்கட்டா, அது வந்து பிரிட்டிஷ் கால காலத்துலேருந்து முதல் முதல்ல கிரிக்கெட் விளையாண்டதே கொல்கட்டாவில் அப்படின்வாங்க. மும்பை வான்கடே ஸ்டேடியம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி டெல்லி ஸ்டேடியம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஏன்னா ஓப்பனிங்கும் குஜராத்தில் தான் வைப்பாங்களாம், ஃபைனலும் குஜராத்தில் தான் வைப்பாங்களாம். சரியா? அப்போ எவ்வளோ பெரிய வந்து சர்வாதிகாரம்னு நீங்கள் இந்த நாட்டில் பாருங்கள். அப்போ இந்த நாட்டில் வாழ்கிறவங்களாம் மனுஷன் இல்லை, இப்போ ஸ்டேட்டில் வாழ்கிறவங்களாம் வந்து விளையாட்டு ரசிகன் கிடையாது, கிரிக்கெட் ரசிகன் கிடையாது. இவங்க ஊரில் வந்து புதுசாக ஒரு ஸ்டேடியத்தை கட்டி ஓப்பனிங் மேட்ச் அங்கே தான் வைப்பானா, இன் கிளைமேக்ஸ் அதாவது ஃபை ஃபைனல் மேட்ச் அங்கே தான் வைப்பாங்களாம். ஸோ இப்போ இது எவ்வளோ பெரிய அராஜகம்னு பாருங்கள் இந்திய மக்கள் காசில். குஜராத்தை நம்ம ஏற்கனவே இந்தியா ஃபுல்லாக அதுதான் பேசிகிட்டு இருக்காங்க. குஜராத்திகள் வளரணுன்றதுக்காகவும் குஜராத்தியை வளர்த்தெடுப்பதற்காகவும் நாடு முழுவதும் இருக்க காசு பணத்தை கொள்ளையடித்து அப்படின்னு நம்ம ஓப்பனாகவே சொல்லலாம். வங்கிகள் மூலமாக கொள்ளையடித்து அவர் லட்சக்கணக்கான கோடிகளை வந்து இதாக கொடுத்தாங்க. அந்த வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது. நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அது மிகப்பெரிய அளவில் விளைவுகளை சந்திக்க வேண்டிய வரும்னு பார்க்குற நேரத்தில் விளையாட்டிலும் இவர்கள் புகுந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திய மக்களுடைய வரிப்பண காசை கொண்டு போய் அங்கே ஸ்டேடி ஸ்டேடியம் கட்டி மோடி பேரில் கட்டி அங்கே வந்து மேட்ச் நடத்துகிறாங்க. ஸோ இதில் இன்னொரு பிளான் என்ன பண்ணுறாங்கன்னா, இது மட்டும் இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் மேட்சை வந்து குஜராத்தில் நடத்துகிறாங்க. சரியா? எப்படிலாம் காய் நடத்துகிறாங்க பாருங்கள். அரசியலில் வந்து குஜராத்தில் நடத்தி அங்கே உள்ள மக்களை வந்து உற்சாகப்படுத்துவதற்காகவும் ஜெய் ஸ்ரீராம்னு கத்தி அதன் மூலமாக ஒரு லீடு எடுத்து அங்கேருந்து இஸ்லாமியர்கள் ஜெய் ஸ்ரீராம் கத்துனா ஏதாவது பிரச்சனை வரும்ல, எய்த்து எவனா ஒருத்தன் கத்துவான், அடிதடி வரும், சண்டை வரும். இதன் மூலமாக வந்து தேசபக்தின்னு ஒன்றை பரப்பி அதிலிருந்து அரசியல் வரக்கூடிய எம்பி எலெக்ஷனுக்கு லீடு எடுக்கலான்னு பார்த்தாங்க. அது நடக்காமல் போயிடுச்சு. சரிங்களா? அதற்கு அடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்சில் வந்து இந்தியா வெற்றி பெற்று விட்டால் இந்தியா வெற்றி பெற்று விட்டால் யார் போய் அங்கே கப்பு இது வரைக்கும் எந்த நாட்டிலையும் உலக கோப்பைக்கு வந்து யாராவது விஐபி யாராவது போனாலும் சரி, விஐபிகள் முக்கியம் இல்லை, அந்த கோப்பையும் ஜெயிக்கிற நாடும் தான் முக்கியம். சரி, யார் இருக்காங்களோ அவங்க போய் பரிசு கொடுப்பாங்க. திட்டமிட்டு நரேந்திர மோடி அவர்கள் அங்கே வரார், அமித்ஷா அங்கே வரார், எல்லாம் வராங்க. ஃபைனல் மேட்ச்சில் ஃபுல் கூட்டம். ஏன்னா ஓப்பனிங் மேட்ச்சில் ஐயாயிரம் பேர் கூட கூடலன்ற ஒரு பெரிய அவமான மேட்ச். உலகக்கோப்பை வரலாற்றிலே உலக உலகக்கோப்பை சரித்திரத்திலே வந்து இவ்வளோ கம்மியான ஆட்கள், இவ்வளோ குறைந்த ஆட்கள், அதாவது ரோட்டில் மேட்ச் நடந்தால் கூட ஐநூறு பேர் பார்ப்பான், அப்படி கூட இல்லாமல் அந்த அளவு கூட இல்லாமல் ஒரு கூட்டத்தை கூட்டி வரலாற்றில் இடம் பிடித்தது அந்த மோ நரேந்திர மோடி ஸ்டேடியம். சரியா? அதே மாதிரி இப்போ எண்டில் இந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்றதுக்காக எல்லாரையும் வரவழைச்சாங்க. மே மேட்ச் வந்து ஃபைனல்னால ஆஸ்திரேலியானால எல்லாரும் கூட்டம் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். வச்சுட்டு மோடி அங்கே வந்தார். எதற்கு அப்படின்னா, கோப்பையை பத்து போட்டியில் வெற்றி பெற்ற இந்தியா இந்த முறையும் வெற்றி பெற்றோம் தான் எல்லாரும் நம்பணும். தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அப்படி தான் நடந்திருக்கும். வீரர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபார்மில் இருந்தாங்க, பவுலர்ஸும் சரி பேட்ஸ்மேனும் சரி. கடைசி நேர கரடியாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பிச்சை வந்து பிச் ஓரேட்டர்ஸ்ன்னு அப்படின்வாங்க. அதாவது செமிஃபைனலில் இந்தியா ஜெயித்தோடனே இந்தியா தான் ஃபைனல் வரப்போகுதுன்னொடனே இவங்க நல்லா இருந்த பிச்சை வந்து என்னென்னா பவுலிங் பிச்சாவோ ஏதோ ஒரு ஒரு செட்டப் பண்ணி அதை மாற்றி விட்டாங்க. மாற்றி விட்டு இந்தியா இன்னும் வலுவாக ஜெயிக்கும், எளிதாக ஜெயிச்சிருன்ற மாதிரி ஒரு கரடி வேலையை பார்த்ததோட விளைவு தான் நேற்று வந்து கிரிக்கெட் மே நேற்று ஃபைனல் மேட்ச்சில் இந்தியா ப படுதோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த சதி வேலை என்றைக்குமே யாருக்கு எதிராக நீங்கள் செய்தாலும் அது கடைசியில் பல்லு இழுத்து விடும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா நல்லா பிளேயர்ஸு நல்லா விளையாண்டுருக்காங்க, நல்ல பவுலர்ஸ் இருக்காங்க. ஏன்னா இப்போ டீம் பயங்கர ஃபார்மில் இருக்குது. இந்த மாதிரி வேர்ல்டு கப் சீரீஸில் இல்லை வேறு எந்த சீரீஸ்லேயும் தொடர் வெற்றிகளை ஆஸ்திரேலியா தான் பெற்றிருக்கே தவிர இந்தியா பெற்றதே கிடையாது. ஆனால் இந்த முறை இந்தியா வந்து தொடர் வெற்றிகளை பெற்று வந்தபோது கூட இந்த பிச்சில் வந்து இவங்க உள்குத்து வேலையை பார்த்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்தியாவை தோற்பதற்கு இவர்களே வழி பண்ணி விட்டான், தெரிஞ்சோ தெரியாமையோ. சரியா? சப்போஸ் ஜெயிச்சிருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, மோடி வந்து அந்த கோப்பையை கொடுத்து மோடி ஆட்சியில் இருந்ததுனால தான் அது இதுக்கு முன்னாடிலாம் வேர்ல்டு கப் வாங்கினதே இல்லாத மாதிரியும், மோடி ஆட்சியில் இருந்ததுனாலையும், மோடி ஸ்டேடியத்தில் நடந்ததுனாலையும், குஜராத்தில் நடந்ததுனாலையும் தான் இந்த வெற்றி சாத்தியமாச்சுன்னு சொல்லி அங்கேருந்து அப்படியே ஒரு லீடு எடுத்து நேராக கொண்டு போகலான்னு பார்த்தாங்க எலெக்ஷனுக்கு, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு. இதெல்லாம் ஒரு ஒரு பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு இதெல்லாம் நம்ம மோடி இருந்தாருன்னா அது நடந்துச்சு, இது நடந்துச்சு, செல்வம் குளிச்சுது, இந்தியா வந்து மிகப்பெரிய பேரும் புகழும் வென்றது பாருங்கள், வேர்ல்டு கப்பில் ஜெயிச்சது, அதில் ஜெயிச்சது, இதில் ஜெயிச்சது, இதில் பணம் இவ்வளோ வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு வடையை சுடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணதில் மொத்தமாக இப்போ மண் விழுந்து போச்சு. ஒழுங்காக வந்து கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாகவும் விளையாட்டாகவும் விட்டுருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மேட்ச்சில் இந்தியா தான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஜெயிச்சிருக்கணும். ஆனால் கடைசி நேரத்தில் போய் பிச்சை மாற்றி பிச்சோட தன்மையை மாற்றி விட்டதோடைய விளைவு, அங்கே நடந்த அந்த ப பனிப்பொழிவு காரணமாக அவர்கள் வந்து இதை எடுத்தது, இந்தியா வந்து பேட்டிங் எடுத்தது, இதெல்லாமே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய ஒரு அதாவது இயற்கைக்கு மாறாக யதார்த்தமாக விளையாட்டை யதார்த்தமாக விடாமல் உள்குத்து வேலைகளை பார்த்து திருட்டு வேலைகளை பார்த்ததன் விளைவாக இந்தியா தோத்துருச்சுன்னு சொல்லலாம். விட்டுருந்தா ஜெயிச்சிருக்கோம். சரி, நல்ல வேளை ஜெயிக்கலை அப்படின்ற ஒரு இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஜியோட ஆட்டம் தாங்க முடிஞ்சிருக்காது, பிஜேபி காரர்களுடைய ஜெய் ஸ்ரீராம் கு கும்பலுடைய ஆட்டம் தாங்கி இருக்காது. ஏன்னா இவ ஏன்னா இப்போ ஜெய் ஸ்ரீராம்னு அன்னைக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக கத்துனீங்கல்ல, ஜெய் ஸ்ரீராம் எப்பவும் தானே இருக்கார். இப்போ ஆஸ்திரேலியாக்காரனுக்கு எதிராக இப்போ எதிராக கத்த வேண்டியதானே, இங்கிலாந்துக்காரனுக்கு எதிராக கற்றுங்க பார்ப்போம் ஜெய் ஸ்ரீராம்னு. ஏன் கத்தலை? அங்கே இப்போ சுண்ணாம்பு தடையிடுவான் பின்னாடி இங்கே யூரோப்பில். ஸோ அது தெரியுதுல்ல. அப்போ வந்து இன்னைக்கு இருக்கவெல்லாம் மெண்டல் நினச்சேன், லூசு நினச்சேன். பாகிஸ்தான்காரன் வந்து விளையாடும் போது ஜெய் ஸ்ரீராம் கத்துறது, மித்தவனுக்கெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் க கத்தாததுக்கு காரணம் என்னென்னா இவங்க வந்து அங்கங்கே அடி விழுகும், அங்கங்கே சு பின்னாடி சுண்ணாம்பு தடையிடுவாங்கன்றது இவர்களுக்கு நன்றாக தெரியும். அதன் விளைவாகத்தான் இவர்கள் அதையும் வந்து விட்டு வச்சிட்டாங்க. நல்ல வேளை வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக நம் இந்திய மக்கள் அனைவரும், இந்திய கிரிக்கெட் வீரர்கள், இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரும் மிகப்பெரிய சந்தோஷம் அடைஞ்சிருப்போம் அப்படின்றது எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் தோல்வியிலும் நமக்கு ஒரு ஒரு பலன் இருக்கிறது. இறைவன் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பான்ற மாதிரி இவர்களோட ஆட்டம் தாங்கி இருக்காது, இவர்களால் தான் இந்த கிரிக்கெட்டில் வெற்றி வந்தது அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக புதுசாக ஒரு ஸ்டேடியத்தை இந்திய மக்கள் காசில் கட்டி அதுக்கு இவர் பேரையே வச்சு இவர்களே விளையாண்டு ஃபஸ்ட்டு கேமையும் மேட்சை அங்கே வச்சு ஃபைனல் மேட்சை அங்கே வச்சு உலகத்தில் எந்த நாட்டிலையும் இப்படி நடந்திருக்காது இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்து கடைசியில் பிச்சையும் இங்கே சுரண்டி விட்டாங்க. ஆட்டம் மொத்தமாக பொங்காகி போச்சு. இதே நிலைமை தான் இவர்களுடைய தவறான கணக்குகளும் இவர்களுடைய தவறான முடிவுகளும் இவர்களுடைய தவறான நடவடிக்கைகளும் தான் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ நீங்கள் பார்க்கும்போது எப்படி மோடியோட பிம்பமும் பாஜக பிம்பமும் பயங்கரமாக இருக்குது, தோக்கடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? இதே மாதிரி தானே பத்து மேட்ச்சில் ஜெயிச்ச இந்தியாவும் இருந்தது. எப்படி இந்தியா தோற்க தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? இது வந்து விளையாட்டில் யதார்த்தம் நடக்கலை. இதே போல தான் தேர்தலிலும் மோடி பிம்பம் பயங்கரமாகவும் பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், அவர்களை அசைக்க முடியாத எதிர்கட்சிகளே வந்து பெருசாக இல்லை, அவர்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கின்ற மாதிரியே போயிட்டு கடைசி நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையும் இந்த பாஜகவிற்கும் மோடி அரசாங்கத்திற்கும் இதே நிலைமை தான் வரப்போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் இதுதான் நடக்க போகுது அப்படின்னு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.